குளிர்காலத்தில் கட்டைங்களால வீடு கட்டிக்கிட்ட காக்காவும் குருவியும். வெங்கடாபுரத்துல காக்கா குருவி தம்பதிகள் இருந்தாங்க. அவங்க ரொம்ப ஏழைங்கிறதுனால ஒரு சின்ன குடிசையில இருந்தாங்க. காக்காக்கு அதோட மனைவி குருவினா ரொம்ப பிடிக்கும். காக்கா அனாதங்கிறதுனால குருவி எல்லாத்தையும் தானே பாத்துக்குச்சு. அதே ஊர்ல குருவியோட அம்மா புறா இருந்துச்சு. புறாவுக்கு திமிரு அதிகம், பணக்காரிங்கிற திமிரு கூட இருந்துச்சு. குருவி காதலிச்சு காக்காவை கல்யாணம் செஞ்சுக்கிட்டது புறாவுக்கு சுத்தமா பிடிக்கல. ஊர்ல அதோட மானத்தை வாங்கிடுச்சுன்னு குருவி மேல புறா ரொம்ப கோவமா இருந்துச்சு. குருவி அதோட அம்மா கிட்ட இருக்காம அவங்க தாத்தாவோட சொத்தான ஒரு சின்ன குடிசையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறது புறாவுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல. ஒரு நாள் குருவி, என்னங்க ராத்திரி முழுக்க சுத்தமா தூக்கம் வரலங்க. குளிர்காலம் அப்படிங்கறதுனால குடிசையில ரொம்ப குளிர் அடிக்குதுங்க. ஆ ஆமா, எனக்கு கூட தூக்கமே வரல. நானும் ராத்திரி முழுக்க முழிச்சுக்கிட்டே இருந்தேன். குளிர் பயங்கரமா இருந்துச்சு. பாவம், உன்னை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு. உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன், என்ன மன்னிச்சிரு. ஐயோ, இதுக்கு போய் யாராவது மன்னிப்பு கேட்பாங்களா? நான் உங்க மனைவி மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எல்லாம். உங்க கண்ணுல இருந்து சொட்டு தண்ணி வந்தா கூட நான் சும்மா இருக்க மாட்டேன். தயவு செஞ்சு கஷ்டப்படாதீங்க. நானும் ஒரு அனாதை. எந்த மரத்துக்கு கீழேயோ ரோடு கிட்டேயோ நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஆனா நீ என்ன நம்பி வந்திருக்க. குளிர்காலத்துல நீ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. பங்களால பணக்கார குடும்பத்துல வாழ்ந்துகிட்டு இருந்த உன்னை இப்படி சின்ன குடிசைக்கு கூட்டிட்டு வந்து உன்னை கஷ்டப்படுற மாதிரி செஞ்சுட்டேன். அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க ஒன்னும் கஷ்டப்படாதீங்க. கொஞ்ச நாளைக்கு தான் நமக்கு கஷ்டம் இருக்கும். அப்புறம் வாழ்க்கையில சந்தோஷத்து கூட கொஞ்சம் கஷ்டமும் இருக்கணும். அப்பதானே வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். வெளிச்சம் இருக்கும்போது கொஞ்சம் இருட்டும் இருக்கணும்ல அப்படின்னு குருவி அதோட கணவன் காக்காவுக்கு தைரியம் சொல்லுச்சு. அப்போ அந்த இடத்துக்கு புறா வந்துச்சு. புறா ரொம்ப கோவமா இருந்துச்சு. புறாவை பார்த்து குருவி தலை குனிஞ்சுக்குச்சு. காக்கா மட்டும் புறா கிட்ட பேசுறதுக்காக முயற்சி செஞ்சுது. வணக்கம் அத்தை, நல்லா இருக்கீங்களா? சீச்சி, உன்னோட வாயிலிருந்து இந்த வார்த்தையை கேட்கறதுக்கு எனக்கு அருவெருப்பா இருக்கு. வெறும் அனாதையா வாழ்ந்துகிட்டு இருந்த நீ இன்னைக்கு ஏன் பொண்ணோட இருக்க? அதை என்னால தாங்கவே முடியல. உனக்கு எவ்வளவு வேணுமோ சொல்லு, அந்த பணத்தை உன் முகத்துல வீசிடுறேன். என் பொண்ணை எனக்கு கொடுத்துரு. அம்மா, மரியாதையா இங்கிருந்து போ. அவரை கஷ்டப்படுத்தினா நான் சும்மா இருக்க மாட்டேன். போ. போதுண்டி, வாய மூடு. என் மானம் மொத்தத்தையும் வாங்கிட்டு இப்ப இவன் கூட நீ இங்க இருக்கல்ல, இதனால என்னால இந்த ஊர்ல தலை நிமிந்தே நடக்க முடியல. உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குமா? அங்க நீ அனுபவிக்கிறதுக்கு கோடிக்கணக்கான சொத்து இருக்கு. இப்படி குடிசையில வாழ்ற தலையெழுத்து உனக்கு வேணாமா? வந்துருமா, வந்துரு. இவனை விட்டுட்டு வந்துரு. போதும், நிறுத்துமா. அவரை அவமானப்படுத்தாத. இப்ப அவரு என் புருஷன். நீ எவ்வளவு சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். இவரை நான் விட்டுடணும்னு பாத்தீங்கன்னா நான் என் உயிரை வேணாலும் விடுவேனே தவிர ஆனா உங்ககிட்ட மட்டும் வரமாட்டேன்.
குருவி இப்படி தீர்த்து சொன்னதுனால புறாவுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. குருவிய அடிக்கிறதுக்காக வந்துச்சு. அப்போ காக்கா தடுத்துச்சு. அப்போ இன்னும் கோபத்தோட புறா இப்படி சொல்லுச்சு, என் பேச்ச நீ சுத்தமா கேக்கலல்ல? அப்படி இருக்கும்போது எனக்கு சம்பந்தப்பட்ட சொத்தை நீ அனுபவிக்கவே கூடாது. இது என் தாத்தாவோட சொத்து. இந்த குடிசையில இருக்கிற தகுதி உனக்கு இல்ல. நீங்க இந்த ஊர்லயே இருக்காதீங்க. இந்த குடிசைய காலி செஞ்சுட்டு போயிடுங்க. இப்ப எப்படி வாழ்றீங்கன்னு நானும் பாத்துறேன். அம்மா பேச்ச கேட்காத பொண்ணு நல்லா வாழ்ந்ததா சரித்திரத்திலேயே இல்ல. நீ எப்படி சந்தோஷமா வாழ்ற அப்படின்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு புறா அதோட பொண்ணுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா பொருட்களையும் எடுத்து அந்த குடிசையில இருந்து வெளியே தூக்கி போட்டுச்சு. அம்மா செஞ்ச அவமானத்தை தாங்க முடியாம குருவி கண்ணீர் விட்டுச்சு. காக்கா அதோட மனைவி குருவிய அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுச்சு. இப்படி 2-3 ஊரை தாண்டி போனாங்க. அதுக்குள்ள இருட்டி போயிடுச்சு. குளிர் தீவிரமா அதிகமாகிடுச்சு. குருவி அந்த குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. குருவிய பார்த்து காக்கா ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. நம்ம தங்குறதுக்கு ஒரே ஒரு இடத்த கூட இங்க காணோம். உன்னை நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு பெரிய தப்பு செஞ்சுட்டேனோன்னு எனக்கு தோணுது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாருங்க, நீங்க என் புருஷன். என்னை பத்தி நீங்க ஒன்னும் கஷ்டப்படாதீங்க. நம்ம தங்குறதுக்கு முதல்ல ஒரு நல்ல இடத்த பாருங்க. என் அம்மா என்னென்னவோ பேசி என்ன கஷ்டப்படுத்த பார்த்தாங்க. அதுக்கெல்லாம் கூட நான் கஷ்டப்படவே இல்லை. எதுக்குன்னா நீங்க என் பக்கம் இருக்கீங்கல்ல. இனிமே நம்ம யாரோட பேச்சுக்கும் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்ல. இன்னைக்கு ராத்திரி இங்கேயே இந்த மரத்துக்கு கீழே இருக்கலாம். காலையில ஒரு நல்ல இடத்த பாத்துக்கலாம். ஆ சரி, அதோ அங்க ஒரு மரம் தெரியுது பாரு. இன்னைக்கு ராத்திரி அந்த மரத்துக்கு கீழே படுத்துக்கலாம். காலையில எழுந்து நம்ம இருக்கிறதுக்கு ஒரு இடத்த பாத்துக்கலாம். வா போலாம் அப்படின்னு காக்காவும் குருவியும் அந்த மரத்துக்கு கீழே படுத்துக்கிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி முழுக்க பேசிக்கிட்டே குளிர்ல நடுங்கிக்கிட்டு அவங்க முழிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போயிடுச்சு. மறுநாள் காலையில காக்காவும் குருவியும் இன்னொரு ஊருக்கு போய்கிட்டு இருக்கும்போது கிளி தூரமா ஒரு மரத்துல தூக்கு போட்டு சாவறதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தது. அத கவனிச்ச காக்கா வேகமா போய் கிளிய தடுத்து அத சாகாம காப்பாத்துச்சு. யாரியா நீ? என்ன நிம்மதியா சாக கூட விட மாட்டியா? ஆமா, நீங்க நல்லாதானே இருக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு இப்படி சாக நினைக்கிறீங்க? என்ன செய்ய சொல்ற? நான் ஒரு விவசாயி, பயிர் போட்டேன். இந்த வருஷம் நல்லா மழை பெஞ்சு வெள்ளமே வந்துருச்சு. அதனால நான் போட்ட பயிர் மொத்தமும் நாசமா போயிடுச்சு. நானு கடன் வாங்கிதான் பயிரை போட்டிருந்தேன். இப்ப கடன்காரங்க வந்து சண்டை போடுறாங்க. என்னால வாழவே முடியாதியா, நான் செத்து போகணும். இதுக்கு போய் இப்படி செத்து போனா எப்படி? இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல. நீ என்னையா சொல்ற? கடன்காரங்க எப்படி சண்டை போடுறாங்கன்னு உனக்கு தெரியுமா? என்னோட பிரச்சனை இப்போதைக்கு தீராது. நான் இப்ப செத்து போறதுதான் கரெக்ட்.
உன்னோட பிரச்சனைய நான் தீர்த்து வைக்க பாக்குறேன். இப்ப வா, உன் பயிர்கிட்ட போலாம் அப்படின்னு கிளியோட பயிர்கிட்ட காக்காவும் குருவியும் போனாங்க. அங்க போனதும் கிளி அதோட பயிரை பார்த்து கண்ணீர் விட ஆரம்பிச்சுது. அந்த பயிரை பார்த்தப்போ காக்காவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. வெள்ளத்தினால குளத்துல இருந்த தண்ணி மொத்தம் அந்த பயிர் மேல போய்கிட்டு இருந்துச்சு. அதுல மீனுங்களும் இருந்துச்சு. காக்காவுக்கு அப்பதான் ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. இன்னில இருந்து நானும் என் மனைவியும் இங்கேயே இருக்கோம். உன்னோட பிரச்சனை தீர்ற வரைக்கும் நாங்க இங்கேயே இருக்கிறோம். இங்க எப்படிங்க இருக்கிறது? ஏற்கனவே குளிரு, அது மட்டும் இல்லாம இங்க ஒரு வீடு கூட இல்ல. அதெல்லாம் பரவாயில்ல, அதோ அங்க கட்டைங்க நிறைய இருக்குல்ல, அதை வச்சு நீங்க இங்க வீடு கட்டிக்கோங்க. அந்த கட்டைங்க ரொம்ப உறுதியானது, அதை வச்சு வீடு கட்டிக்கிட்டா குளிர் கூட உள்ள வராது. கிளியோட ஐடியா காக்காவுக்கும் குருவிக்கும் ரொம்ப பிடிச்சுது. அந்த இடத்துலயே கட்டைங்களை வச்சு காக்காவும் குருவியும் வீடு கட்டிக்கிட்டாங்க. பண்ண நிறைய வெள்ளம் போய்கிட்டு இருந்ததுனால அந்த தண்ணியில மீன்களும் போய்கிட்டு இருந்துச்சு. காக்கா அந்த தண்ணிக்கு குறுக்க வலை மாதிரி ஒண்ணு ஏற்பாடு செஞ்சுது. அதனால நிறைய மீனுங்க அந்த வலையில மாட்டிக்கிச்சு. மறுநாள் காலையில அந்த வலையில இன்னும் அதிகமான மீன்கள் மாட்டிக்கிச்சு. அத பார்த்து கிளி ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. காக்காவும் குருவியும் கூட சந்தோஷப்பட்டாங்க. இப்போ இந்த மீன்களை வித்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய பணம் வரும். அந்த பணத்தை வச்சு உன்னோட கடனை கொஞ்சமாவது தீக்கலாம்ல. கடன்காரங்க கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா குடுக்கறேன்னு சொல்லு. அதனால அவங்க உன்னை கஷ்டப்படுத்த மாட்டாங்க. இந்த வெள்ளம் முடியற வரைக்கும் இந்த மீன்களை வித்துக்கிட்டு நீ கொஞ்சமாவது கடன் அடைக்கலாம். வெள்ளம் குறைஞ்சதுக்கு அப்புறமா வேற பயிரை போட்டுக்கிட்டு அது மூலியமா வர பணத்தை வச்சு கடன் எல்லாத்தையும் தீர்த்துட்டு நீ நிம்மதியா வாழலாம். ஆஹா, என் கஷ்டம் எல்லாத்தையும் நீ வெறும் 2 நாள்ல இப்படி தீர்த்து வச்சிட்டியேயா. ஆமா, நீ யாரு? இவங்க உங்க மனைவியா? உன் கதை என்ன? கிளி இப்படி கேட்ட உடனே காக்கா அதோட கதைய சொல்லுச்சு. அது காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கிட்ட விஷயத்தையும் புறா செஞ்ச அவமானத்தையும் அது சொல்லுச்சு. அத கேட்ட கிளி ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. நீ ஒன்னும் கஷ்டப்படாதய்யா, இன்னில இருந்து நீ என்னோட தம்பி. உனக்கு என்ன வேணுமோ நீ என்ன கேளு. நீ எப்படியும் இங்க கட்டையால வீடு கட்டிக்கிட்டல, இனிமே இந்த இடத்த நீயே எடுத்துக்கோ. என் கூட சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டே நீ இங்கேயே நிம்மதியா இரு, சரியா? ரொம்ப சந்தோஷம் அண்ணா. அனாதையா இருந்த எனக்கு உன்ன மாதிரி ஒரு நல்ல அண்ணன் கிடைச்சிருக்கான். நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கேன். இப்படி கிளியும் காக்காவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது குருவி மீன்களை எடுத்துட்டு போறதுக்காக கூடையே எடுத்துட்டு வந்துச்சு. இப்ப பேசினதெல்லாம் போதும், இந்த மீன்களை விற்கணும்ல, கூடையில மீன்களை போடுங்க. இப்ப நம்ம மீன் விற்க ஆரம்பிக்கலாம். இப்படி குருவி சொன்ன உடனே காக்காவும் குருவியும் சிரிச்சுக்கிட்டு மீன்களை கூடையில போட்டாங்க. அதுக்கப்புறமா காக்காவும் குருவியும் கட்டைங்களால செஞ்ச அந்த வீட்லயே இருந்துகிட்டு கிளி கூட சேர்ந்து விவசாயம் செஞ்சுக்கிட்டு அங்கேயே சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
இங்க பாரு குருவி, இந்த குளிர்காலம் இதுக்கு முன்னாடி வந்த குளிர்காலத்தை விட ரொம்பவும் கொடூரமா இருக்கு இல்லையா? ஆமா காக்கா, இன்னும் போக போக எலும்பே உறைஞ்சு போற அளவுக்கு குளிர் இருக்குன்னு நியூஸ்ல சொன்னாங்க.
அப்படியா? அப்ப இந்த குளிர்காலத்துல நம்ம உயிர் வாழ்றது கஷ்டம்னு தோணுது. இந்த ஊரை பாரு, இந்த பனிமலைக்கு பக்கத்துல வேற இருக்கு. அதனாலேயே இந்த ஊர்ல குளிர் வேற ரொம்ப அதிகமா இருக்கு. ஆமா ஆமா, நாம இப்பவே முன்ஜாகிரதையா யோசிக்கல அப்படின்னா இன்னும் நிறைய பிரச்சனை வரும் வேற. நீ சொல்றது கூட உண்மைதான். போன வருஷமே இந்த குளிர்காலத்துல நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த வருஷமும் அப்படியே விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளால இங்க வாழ முடியுமான்னு கூட தெரியல. ஆமா ஆமா, சரி காக்கா, வீட்ல குழந்தைங்க எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் அப்புறமா உன்னை பாக்குறேன். ஆ சரி குருவி. அப்படி ரெண்டு பறவைகளும் அங்கிருந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. குருவி அதோட கூட்டுக்கு போய் பார்க்கும்போது அதோட குழந்தைங்க பக்கத்துல ஒரு கழுகு உக்காந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ குருவிய பார்த்த உடனேயே அந்த கழுகு, வா குருவி, உனக்காக தான் ரொம்ப நேரத்துல இருந்து நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்பெல்லாம் உன்னை பார்க்க முடியறதே இல்லையே. அட அப்படியா? சொல்லி அனுப்பியிருந்தா நானே உங்களை பார்க்க வந்திருப்பேனே. இவ்வளவு தூரம் வரணுமா நீங்க? அந்த நாளெல்லாம் எப்பவோ முடிஞ்சு போச்சு குருவி. எத்தனை தடவை நீ என்ன வந்து பார்த்தாலும் நீ கடன் பணத்தை திருப்பி கொடுக்கற மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. அதனாலதான் நானே உன்னை பார்க்க வந்தேன். இன்னொரு ஒரு வாரத்துல எனக்கு பணம் வர வேண்டி இருக்கு. நானும் அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். அது வந்த உடனே நானே உங்களை பார்க்க வரணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. அந்த பணம் கிடைச்சதும் நான் உங்க கடனை தீர்த்திடுறேங்க. இதே பதில எத்தனை தடவை சொல்லுவ? இது தவிர உனக்கு சொல்றதுக்கு வேற எதுவுமே இல்லையா? இன்னும் ஒரு வாரத்துல வாங்கின கடன் பணத்தை மொத்தத்தையும் நீ கொடுத்து அடைக்கல, இந்த வீட்டை நான் எடுத்துப்பேன். ஐயோ வேணாங்க கழுகு, நான் ஒரு வாரத்துல கண்டிப்பா கொடுத்துடுறேன். இந்த தடவை நான் உங்களை ஏமாத்த மாட்டேன். அதையும் பாக்குறேன். இந்த தடவை மட்டும் நீ கொடுக்கல, அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நீ பாரு அப்படின்னு சொல்லி அந்த கழுகு அங்கிருந்து போயிடுச்சு. அப்போ பொண்டாட்டி குருவி வந்து புருஷ குருவி கிட்ட இப்படி சொல்லுச்சு. ஏங்க, இப்போ அத்தனை பணத்தை நம்ம எங்க இருந்துங்க எடுத்துட்டு வர்றது? வீட்டுல சேர்த்து வச்ச பணத்தையும் பசங்களோட படிப்புக்காக பயன்படுத்திட்டோம். இப்ப எப்படி? நானும் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த கழுகு என்ன சொல்லுதோ அது அப்படியே செஞ்சிடும். சீக்கிரமாவே கடன் பணத்தை தீர்த்திடணும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நீமு குருவி கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறது மட்டும் இல்லாம அதோட நண்பனான காக்கா கிட்டே பணம் வாங்குச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறமா தான் கழுகு மறுபடியும் அங்க வந்துச்சு. என்ன குருவி, என்ன ஆச்சு? ஒரு வாரம் ஆச்சே, ஏதோ பணம் வரப்போகுதுன்னு சொன்ன அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ புருஷன் குருவி வீட்டுக்குள்ள போய் கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு வந்து கழுகு கிட்ட கொடுத்துச்சு. கழுகு அந்த பணத்தை எண்ணிக்கிட்டு இருந்துச்சு. என்ன குருவி, என்ன ஏமாத்த முயற்சி பண்றியா? இதுல அசலு மட்டும்தான் இருக்கு, வட்டி பணத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு கோவமா கேட்டுச்சு கழுகு. அப்போ புருஷன் குருவி, அட, நான் ஒன்னும் ஏமாத்துறேங்க கழுகு. இப்போதைக்கு இந்த அசல் பணத்தை வச்சுக்கோங்க. இன்னொரு ஒரு வாரத்துல வட்டி பணத்தையும் நான் கொடுத்துடுறேன். என்ன நம்புங்க. என்னது, இன்னொரு வாரம் ஆகுமா? அதெல்லாம் நடக்காது. இப்பவே இந்த வீட்டை விட்டு எல்லாரும் வெளியில போங்க. ஐயோ கழுகு, இப்போ திடீர்னு வீட்டை காலி பண்ணிக்கிட்டு போக சொன்னா நான் பசங்களை கூட்டிக்கிட்டு எங்க போவேன்? நீங்க எங்க வேணும்னாலும் போங்க, அத பத்தி எனக்கு எதுக்கு? அப்படி இல்லைங்க, இது குளிர்காலம், குளிர் அதிகமா இருக்கு. இந்த நேரத்துல பசங்க எங்க இருப்பாங்க? இந்த ஒரு தடவை என்ன விட்டுறக்கூடாதா? உன் பசங்களுக்கு என்ன ஆனா எனக்கு என்ன? முதல்ல எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில போங்க அப்படின்னு கராராவே சொல்லிடுச்சு கழுகு. குருவி எவ்வளவுதான் கெஞ்சினாலும் கழுகு ஒத்துக்கவே இல்ல. அவங்க எல்லாரையும் உடனே வீட்டை விட்டு அந்த கழுகு வெளியில துரத்திருச்சு. அன்னைக்கு ராத்திரி குளிர்ல கஷ்டப்பட்டுக்கிட்டே ஒரு மரத்துக்கு கீழே இருந்தாங்க. அப்ப குளிர் தாங்க முடியாம குழந்தைங்க இப்படி சொன்னாங்க. அப்பா, அம்மா, இங்க இங்க ரொம்ப குளிருதுமா, எங்களால இங்க இருக்கவே முடியல, நம்ம வீட்டுக்கு போலாம். பசங்களா, இனி அந்த வீட்டுக்கு நாம போக முடியாது, நம்ம இங்கதான் இருக்கணும். அந்த வீடு பனியால இடிஞ்சு விழுந்துருச்சு, இனி நம்மளால அங்க போக முடியாது. அப்பா, இந்த குளிரை எங்களால தாங்க முடிய மாட்டேங்குதப்பா, நம்ம வேற எங்கேயாவது போயிடலாம்ப்பா அப்படின்னு பசங்க அழுதுகிட்டே சொன்னாங்க. அப்போ குருவி சில குச்சிகளை எடுத்துட்டு வந்து அங்க நெருப்பு மூட்டுச்சு. அதுக்கு பக்கத்திலேயே குழந்தைங்கள படுக்க வச்சுது. ஏங்க, இன்னைக்கு எப்படியோ ஒரு விதமா சமாளிச்சிட்டோம். ஆனா இந்த குளிர்ல வெளியவே இருந்தா நம்ம உயிர் போயிடுங்க. எப்படியாவது ஒரு வீடு தேடணும், ஏதாவது ஒண்ணு யோசிங்க. அட, நீ எதுக்கு பயப்படாத, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. இப்படியே 2 நாளும் ஆச்சு. பசங்களால அந்த குளிர தாங்கிக்க முடியல. 2 பேருக்கும் ஜுரமும் வந்துருச்சு. ஏங்க, இப்படியே இருந்தா எப்படிங்க? மறுபடியும் நமக்கு அந்த வீடு வர வரைக்கும் எங்கேயாவது நம்ம தங்கலாம்ல அப்படின்னு சொல்லுச்சு. புருஷ குருவி சரி அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்புச்சு. அப்படி கவலையா போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த குளிர் தாங்க முடியாம அங்க ஒரு சின்ன தவக்குல மண்ணுல ஒரு வீட்டை கட்டி அதுக்குள்ள உட்கார்ந்து இருந்துச்சு. அப்பதான் புருஷன் குருவிக்கு ஒரு ஆலோசனை வந்துச்சு. உடனே அந்த ஆலோசனைய பொண்டாட்டி குருவி கிட்ட போய் சொல்லுச்சு. உங்க யோசனை என்னமோ நல்லதா இருக்கு, ஆனா அதை நம்ம 2 பேரும் மட்டும் செய்ய முடியுமா? என் நண்பன் காக்காவை வந்து எனக்கு உதவி செய்யும்னு கேட்டுக்கிட்டேன், அவனும் ஒத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லுச்சு. அன்னையில இருந்து அந்த 3 பறவைகளும் கஷ்டப்பட்டு பூமிய ஆழமா தோண்ட ஆரம்பிச்சாங்க. அப்படி பெரிய பள்ளத்தை தோண்டி ஒரு இக்லூ வீடு மாதிரி கட்டிக்கிட்டு அந்த குருவியோட குடும்பம் அதுக்குள்ள வாழ ஆரம்பிச்சுது. அப்பா, இந்த வீடு ரொம்ப நல்லா இருக்குப்பா, உள்ள எவ்வளவு கதகதப்பா இருக்குல்ல அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க அந்த குட்டி குருவிங்க. குழந்தைங்களோட சந்தோஷத்தை பார்த்து அப்பா அம்மா 2 பேருமே சந்தோஷப்பட்டாங்க.